காஞ்சி கீர்த்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நம்ம ஏரியா வந்துட்டோம்ல, இனிமேல் அப்படி கொஞ்சம் ஜாலியாக போயிடும். ஓகேவா? கொஞ்சம் எல்லாம் கலர் எல்லாம் போட்டாச்சு. Happy Tuesday. எல்லாம் ஊருக்கு போனாலும் திரும்பி வந்துப்பாங்க. இன்றைக்கி இந்த அம்மா மாதிரி ஏமா ஆஃபீஸ் கிளம்புவாங்க. உம்முங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன்?
நல்லா ஒரு நாலு நாள் லீவுங்க.
ஆ
ஜாலியாக பசங்களோட இருந்துட்டு வந்தாச்சு. ஆனால் அங்கெல்லாம் வெயில் ஜாஸ்திங்க. நமக்கு காஞ்சிபுரத்தில் தான் கொஞ்சம் வெயில் கம்மியாக தெரியுது.
ஆமாம்,
நிறைய வெயிலுங்க.
முடியல.
ஹலோ, வணக்கமே சொல்லலை.
ஆமாம், அதான் இன்னும் அந்த அம்மா வரல.
எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி டியூஸ்டே.
ஆ
ஹாப்பி டியூஸ்டே. இன்னைக்கு முருகரோட பிளெஸ்ஸிங்ஸு எல்லாருக்கும் கிடைக்கணும்.
இன்னொன்று மெயினாக சொன்னோம் இன்றைக்கி.
உங்களுக்காக நாங்களும் எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ம் மாற்றி மாற்றி தான். ஆ அதே மாதிரி இன்றைக்கி பிறந்தவங்க எல்லாருக்கும், எல்லா பசங்களுக்கும், குழந்தைகளுக்கும், பேரங்களுக்கும், பேத்திக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமாங்க.
திருமண வாழ்த்து, வேலை கிடைக்க வேலை கிடைக்கணும், எல்லாம் டிட்டோ டிட்டோ போட்டுக்க வேண்டியதுதான். ஓகேவா?
இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்துறோம்.
ஓகே.
எங்களுக்காகவும் நீங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆமாம்
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் தக்காளி சாதங்க காலையில் டிஃபன்.
ஆமாம்,
ஏன்னா இன்னும் எதுவும் கடைக்கு போகல, எதுவும் வாங்கிட்டு வரல.
வீட்டாண்டே வந்துட்டாங்க. ஆ சரி.
அதனால் வீட்டா வீட்டுக்கிட்டேயே ஒரு நல்ல தக்காளி எத்தனை எவ்வளோ கிலோங்க இது?
ஆமாம், மூணு கிலோ அஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா போட்டுட்டோம்.
மூணு கிலோ ஐம்பது ரூபாய். உருளைக்கிழங்கு டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க.
ம்
இன்னைக்கு வந்து தக்காளி போட்டு துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கோம்.
ம் ஆமாம்,
தக்காளி கடையல் இன்னைக்கு. மிளகு ரசங்க.
ரசம். ஓகேவா?
ஆமாங்க,
இதுதான் விஷயம். சிம்பிளாக செய்யுங்க, ஷார்ட்டாக செய்யுங்க, ஸ்வீட்டாக செய்யுங்க.
கிளம்பிட்டோம் ஆஃபீஸ்க்கு.
அதாவது பேரங்களை எல்லாம் அவங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஒருத்தருக்கு இருக்குது, ஒருத்தருக்கு லீவு. இருந்தாலும் நம்ம அப்படியே வந்துட்டோம். ஓகேவா?
இல்லை, ரெண்டு பேருக்குமே இருக்குன்னு சொன்னால இருக்கு.
இல்லை இல்லை, சின்னவருக்கு சின்னவனுக்கு இருக்குது, பெரியவனுக்கு லீவாக என்னன்னு தெரியல. அது அங்கே போனாலும் தெரியும். நம்ம அவ்வளோ டீப்பாக போகக்கூடாது அதில் அப்படின்னு.
இல்லை இல்லை, ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் இருக்கு இருக்கு இருக்கு.
ஆமாம், அதனால் ஸ்கூல் போகிறவங்களுக்கு ஜாலியாக போங்க. லீவ் விட போகிறாங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் லீவுங்க. அதனால ஜாலியாக போயிட்டு வரட்டும் குழந்தைங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சொல்லிடுறோம், எனக்கே கஷ்டமாக தாங்க இருக்கு.
அதாவது இந்த காலத்து பேரவங்களை பேத்திங்களை பார்த்தா அதில் விட்டு வந்தால் நம்மளுக்கு ரொம்ப மனசு அப்படி டம்முன்னு உடையுது. அதே அந்த காலத்து இருந்தால் எங்கள் தாத்தாட்ட நான் அவ்வளோ பேசக்கூட மாட்டேங்க, பயம். அவரை காமிச்சா சாப்பாடு ஊட்டுவாங்க. தாத்தா வரா போனால் கப்பு கப்புன்னு சாப்பிட்ருவோம். இப்போ அப்படி கிடையாது. தாத்தாவை மேலே ஏறி உக்காந்து அவன் நம்மளுக்கு ஊட்டி விட்றாங்க. அதே மாதிரி எங்கள் பேரனில் சொல்லுவாங்க, அம்மம்மா மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. காரணம், தாத்தா மேலே ஒரு குறை கிடையாது அப்படின்வான். அம்மம்மா வந்து நிறைய சாப்பாடு போட்டுறாங்களாம், சுட சுட தண்ணி எடுத்து ஊற்றுறாங்களாம் குடிக்கிறதுக்கு அப்படின்னு. தாத்தா கண்டுக்க மாட்டார். அவருக்கு தேவைப்பட்டால் வண்டியில் உட்கார வச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சு அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவோம். அவர் வரேன்னாலே அவருக்கு என்னென்ன அப்படின்னு ஒரு ஐடியா நமக்கு கெஸ் பண்ணி இது இது வாங்கி வச்சுட்டோன்னு வந்து ஹாப்பி ஆகிடுவார். அதான் விஷயம். தாத்தாக்கள் எப்பவுமே பேரங்களுக்கு ஸ்பெஷல் தான் நினைக்கிறேன். இல்லை பேரன் பேத்திங்களுக்கு. அதுலேயும் எங்கள் வீட்டு பேத்தி படுவது என்னை பார்த்தா நல்லா ஏமாத்துவார். ஜாலியாக இருக்கும். அதான். ஓகே.